ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன வயசுலேயே நிறைய பேருக்கு நரைமுடி வந்துடும். அதாவது இருபத்தஞ்சி வயசு முப்பது வயசு ஆயிடுச்சுனாவே நிறைய நரைமுடி வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப வயசானவங்க மாதிரி இருப்பாங்க. இதனாலேயே நம்ம நிறைய பேர் ஹேர் டை யூஸ் பண்ணுவோம். இந்த ஹேர் டை நம்ம தொடர்ந்து யூஸ் பண்ணுறதால அதில் இருக்கிற கெமிக்கல்ஸ் எல்லாம் நம்ம தலையில் இருக்கிற அந்த தோல் வழியாக உள்ளே போய் நமக்கு கேன்சர் நோய் வரைக்கும் வர்றதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்முடைய முடி வெள்ளையாக இருக்கிறதால, சின்ன வயசுலேயே வெள்ளையாகிறதால மனதளவில் நம்ம ரொம்ப பாதிப்படைகிறோம், ரொம்ப தாழ்வு மனப்பான்மையோடு இருக்கிறோம். இயற்கை முறையிலேயே நம்முடைய முடியை கருப்பாகிறதுக்கு நிறைய வழிமுறைகள் இருக்குது. இயற்கையான முறையிலேயே நம்முடைய வெள்ளை முடியை ஒரே நாள்லேயே மறைக்க முடியும். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தட் தான். ஒரே நாள்லேயே நம்ம எப்படி மறைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். என்னுடைய தலையிலையுமே நிறைய ஒயிட் ஹேர் இருக்குது. அதாவது நம்ம வெளிப்புறமாக பார்க்கும்போது கருப்பாக தான் இருக்கும், ஆனால் உள்ளே நம்ம இந்த மாதிரி எடுக்கும்போது நிறைய வெள்ளை முடி இருக்கும். இப்போ நான் ஒரே ஒரு பீட்ரூட் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். நல்ல ஃப்ரெஷ்ஷான பீட்ரூட். முதல்ல இதோட தோலை நல்லா சீவி எடுத்துடணும். ஒரு கத்தி வச்சு இந்த மாதிரி சீவணும் அப்படின்னா அதோட தோல் ஃபுல்லாகவே நாம் எடுத்துடலாம், அல்லது பீலர் யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நான் கத்தி வச்சு வெளிப்புறமாக இருக்கிற அந்த தோல் மட்டுமே நான் சீவி எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா ஒரு தடவை தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துடலாம். இப்போ இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இதை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துடலாங்க. நாம் பெரிய சைஸில் அப்படியே போட்டோம் அப்படின்னா நமக்கு நல்லா மைய அரைஞ்சு கிடைக்காது. இந்த மாதிரி குட்டி குட்டியாக போடும்போது நல்லா மைய அரைஞ்சு கிடைக்கும் நமக்கு. கடையில் வாங்குகிற பீட்ரூட் பவுடர் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம சேர்த்துக்க வேண்டியது மருதாணி இலைகள். மருதாணி இலைகள் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் ரொம்பவே நல்லது. அல்லது நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும் மருதாணி பவுடர் கேட்டு வாங்கி யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு யூஸ் பண்ணியிருக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டாச்சு. இப்போ நம்ம சேர்க்க வேண்டிய முக்கியமான பொருள் ரெண்டு டீஸ்பூனுக்கு டீ தூள் போட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா சிம்மில் வச்சு கொதிக்க வைக்கணும். அஞ்சு நிமிஷம் நல்லா சிம்மில் வச்சு கொதிக்க வைக்கும்போது நல்ல கலராக கிடைக்கும் நமக்கு. இந்த மாதிரி நிறைய டீ தூள் போட்டு கொதிக்க விட்டோம் அப்படின்னா நல்ல கலராக கிடைக்கும், நல்லா திக் கலரில் கிடைக்கும். இந்த தண்ணி தான் நம்ம யூஸ் பண்ணணும். பீட்ரூட் கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே டீ தூள் போட்டு நல்லா கொதிக்க வச்சு இந்த மாதிரி வச்சுருந்தேன். இப்போ தண்ணி நல்லா ஆறி போயிடுச்சு. இப்போ நமக்கு அரைக்கிறதுக்கு தண்ணி தேவைப்படும் இல்லைங்களா? அதுக்காக நம்ம நார்மல் தண்ணி யூஸ் பண்ணக்கூடாது. இந்த டீ தூளில் கிடைக்கிற இந்த தண்ணி யூஸ் பண்ணி தான் நம்ம அரைச்சி எடுக்கணும். ரெண்டு கரண்டி அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ நல்லா அரைச்சி எடுத்துடலாங்க. இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் கொர கொரன்னு அரைஞ்சி கிடச்சிருக்குது. இப்போ நம்ம சேர்க்க வேண்டிய முக்கியமான பொருள் தயிர்.
தயிர் சேர்த்தோம் அப்படின்னா முடி நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து தயிர் சேர்க்குறோம். மற்றபடி தயிர்லேருந்து நமக்கு எந்த கலரும் கிடைக்க போகிறதில்ல. நம்முடைய ஹேர் நல்லாயிருக்கும், அப் அதுக்காக மட்டும்தான் நம்ம தயிர் சேர்த்துருக்குறோம். இல்லை அப்படின்னா நீங்கள் விட்டுறலாம். இப்போ நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டோங்க. இப்போ நாம் இந்த மாதிரி ஒரு பவுலில் இதை மாற்றி எடுத்துக்கலாம். ஃபுல்லாக ஒரு கரண்டி வச்சோ அல்லது ஒரு ஸ்பூன் வச்சோ இந்த மாதிரி எடுத்தோன்னா நமக்கு கையில் படாமலே எடுத்து வைக்க முடியும். பீட்ரூட் நம்முடைய ஹேருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதே சமயத்தில் நம்முடைய முடி வளர்ச்சிக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முடியை கலராக்குறதுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் எடுத்து வச்சதுக்கப்புறமா முக்கியமாக நம்ம சேர்க்க வேண்டிய பொருள் எலுமிச்சை. ஒரே ஒரு எலுமிச்சையை பாதியாக கட் பண்ணி ஃபுல்லாக அதோட ஜூஸ் மட்டுமே இந்த மாதிரி பிழிஞ்சு ஊற்றிக்கலாங்க. எலுமிச்சை யூஸ் பண்ணுறதால இன்னும் கலர் நல்லா திக்காக நல்லா டார்க்காக கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம எலுமிச்சை யூஸ் பண்ணுறோம். இந்த எலுமிச்சை யூஸ் பண்ணுறதால நம்முடைய முடிக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. அதுக்கு மாறாக நம்முடைய முடியில் ஏதாவது பொடுகு இருந்ததுன்னா அது எல்லாத்தையும் போக வைக்கிற தன்மை இந்த எலுமிச்சைக்கு உண்டு. அதனால் கண்டிப்பாக பயப்படாமல் நீங்கள் எலுமிச்சை யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நைட்டு ஃபுல்லாக நான் இதை வச்சுட்டேன். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி அரைச்சி வச்சுருந்தேன். இப்போ நம்ம காலையில் இதை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இன்னும் கலர் நல்ல சேஞ்ச் ஆகிருக்கும். இந்த டைமில் நாம் இதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியம் கிடையாது, வெளியே கூட வச்சுக்கலாங்க. நாம் இதில் தயிர் சேர்த்துக்கிறதால இன்னும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும் நம்முடைய முடி. நம்முடைய முடியில் பொடுகு இருந்தால் அது எல்லாமே போகும். அது மட்டும் இல்லாமல் முடிக்கு நல்ல டார்க் கலர் கொடுக்கும். இப்போது ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. இது அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா அரை மணி நேரம் நம்ம தலையில் அப்படியே வச்சுக்கணும். அரை மணி நேரத்துக்கு அப்புறமா நாம் தலையை நார்மல் ஷாம்பு போட்டு கழுவி எடுத்துடலாங்க. வெறுமனே நம்ம மருதாணி போட்டோம் அப்படின்னா முடியெல்லாம் ஒரு மாதிரி ரெட் கலரில் இருக்கும், பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி செம்பட்டம் கலரில் இருக்கும். ஆனால் இந்த பீட்ரூட்டோட சேர்த்து நம்ம போடும்போது இன்னும் டார்க் ப்ரௌன் கலரில் இருக்கும். முடியை நம்ம கலரிங் பண்ண மாதிரி நல்ல ஷேடு கிடைக்கும் நமக்கு. வெயிலில் போகும்போதெல்லாம் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. நமக்கு தலையில் நிறைய முடி வெள்ளை இல்லை, அங்கங்கா முடிகள் வெள்ளையாக இருக்குது அப்படின்னா இந்த மெத்தடை நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். இது நமக்கு அவ்வளோ சீக்கிரம் போகாது. மினிமம் மூணு மாதமாவது நம்முடைய தலையில் அப்படியே இருக்குங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.